அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்றுவிட்டனர். அவர்கள் தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள், வீணானதை புறக்கணிப்பார்கள், சக்காத்தையும் நிறைவேற்றுவார்கள். இறைவனிடம் நம்பிக்கை கொண்டு விட்டால் அவர்கள் தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள். அதாவது அவன் மேல் நம்பிக்கை கொண்டு விட்டு சந்தோஷத்துடன் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியுடன் தொழுகையை தொழுதுவார்கள். இவர்கள் வீணானதை புறக்கணிப்பார்கள். இவர்களுக்கு அல்லாஹு ரிஸ்குகளை மேன்மைப்படுத்தி கொடுத்து, தொழில் வளங்களை லாபங்களை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து இவர்கள் சகாத்தையும் நிறைவேற்றுவார்கள். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் ஒன்று முதல் நான்கு வரை வசனங்களில் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.